AIADMK முன்னாள் எம்பி Maithreyan இன்று திமுகவில் இணைந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுகவின் போக்கு சரியாக இல்லை, அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் உள்ளது. கூட்டி வரப்பட்ட கூட்டத்தை பார்த்துவிட்டு இபிஎஸ் என்ன நினைக்கிறார் என்று நான் கருதுகிறேன் என்றால், எம்ஜிஆர் ஜெயலலிதா போல தன்னையும் பெரிய தலைவர் என நினைத்துக் கொண்டிருக்கிறார். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்றார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில், முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றோம். எஸ் ஐ ஆர் வாக்காளர் பட்டியல் முறைகேட்டுக்கு கண்டனம், ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் வெற்றிக்கு பாராட்டு என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் கழக ஆட்சியை அமைப்பதற்கான ஆலோசனைகளை தலைவர் வழங்கினார் என பதிவிட்டுள்ளார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள செய்தியில், மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் வெட்கமின்றி பெருமை பேசுகிறார். தனது மருத்துவமனை இந்த வர்த்தகத்தில் குறைந்தது ஏழு புள்ளி ஐந்து கோடி சம்பாதித்ததாக எம்எல்ஏவே ஒப்புக்கொள்கிறார். திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சிறுநீரக திருட்டு மோசடியில் இடைத்தரகரான அவர்களின் செயல்பாட்டாளர் திராவிட ஆனந்தன் கைது செய்யப்பட்டாரா என பதிவிட்டுள்ளார். கேரள பல்கலைக்கழகங்களில் இடைக்கால துணைவேந்தர்களை நியமித்த ஆளுநரின் முடிவுக்கு எதிராக அம்மாநில அரசு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது துணைவேந்தர்கள் தேர்வுக்கான தேர்வுக்குழுவை அமைக்கும் அதிகாரம் யுஜிசி விதிமுறைகள் படி ஆளுநருக்கு இல்லை என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்தது. உக்ரைன் போர் விவகாரம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் வரும் பதினைந்தாம் தேதி அதிபர் டிரம்ப் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். டிரம்ப் அமைதி ஒப்பந்தத்தின்படி சில நிலங்களை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டியதிருக்கும் என்றார். இதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், உக்ரைன் தனது கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களிலிருந்து விலகாது, அது அரசியல் அமைப்பிற்கு முரணானது என்றார். சிந்து நதிநீர் ஒப்பந்த ரத்து விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி பிலாவல் பூட்டோ மிரட்டல் விடுத்திருந்தனர். இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்ற ஷெபாஸ் ஷெரீப் பேசுகையில், எங்கள் தண்ணீரை தடுத்து நிறுத்துவதாக அச்சுறுத்தினால் பாகிஸ்தானின் தண்ணீரை ஒரு சொட்டு கூட உங்களால் பறிக்க முடியாது என்பதை எதிரியிடம் நான் சொல்ல விரும்புகிறேன் என தெரிவித்தார். வெஸ்ட் இண்டீஸ் பாகிஸ்தான் அணிகள் மோதிய மூன்றாவது ஒருநாள் போட்டி நேற்று நடந்தது. முதலில் ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி ஐம்பது ஓவரில் ஆறு விக்கெட்டுக்கு இருநூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய பாகிஸ்தான் தொன்னூற்றி இரண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதனால் இருநூற்று இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்றது. இதன் மூலம் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கைப்பற்றி அசத்தியது.